வணக்கம், தினகரன் பேசுகிறேன். டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர். நிறைய பேர் ஒரு புரிதல் இல்லாமல் அவர் ஒரு டைட்டில் டாக்டர், தமிழில் ரிசர்ச் பண்ணி டைட்டில் டாக்டர் நினைக்கிறாங்க. Is not a title doctor, is a doctor of medicine. திருவாரூரில் அவர் ஒரு மெடிசினல் டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணி பல ஏழைகளுக்கு பல நல்ல உதவிகளை, மருத்துவ ஆலோசனைகளை வழங்கி பல பேரை குணமாக்கி இருக்கின்றார். இந்த பேஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த தமிழில் எல்லாருக்குமே வராது அது. அந்த வேட்கை, அந்த தாகம் அது அவருக்கு நிறைய இருந்ததினால் எங்கெங்கேயோ குக்கிராமங்கள்லாம் காலில் செருப்பில்லாமையே போய் எவ்வளவு ஓலைச்சுவடிகளை எல்லாம் எடுக்க முடியுமோ, எத்தனை பேருடைய உதவிகளை எல்லாம் பெற முடியுமோ, குறிப்பாக மீனாட்சி சுந்தரம் பிள்ளை போன்ற மனிதர்களுடைய உதவியினால், இன்னும் சில செல்வந்தர்களுடைய உதவியினால் அவர் செய்த தியாகங்கள் ஏராளம். தொல்காப்பியம் அவர் இல்லை என்றால் இல்லை. தமிழ் இலக்கணம் மட்டுமல்ல, தமிழ் இலக்கணம், இலக்கியம், அந்த சந்ததி இதெல்லாம் அதில்தான் கிடைத்தது. அதையெல்லாம் எடுத்து தொகுத்து தான் இயற்றியது என்று சொல்ல மாட்டார், இன்னார் இயற்றினார்கள் என்று கோடிட்டு காட்டுவார். அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. இலக்கியங்களை, இலக்கணங்களை, தமிழ் மரபுகளை, தமிழ் முன்னோர்கள் வகுத்த சொற்களை அவர் என்றுமே திருடியது இல்லை. இதையெல்லாம் பாதுகாப்பாக எழுதி அதை அந்த பப்ளிஷ் பண்ணுறாங்க பாருங்கள். That is very most important. Tolkappiyam மட்டுமல்ல, மணிமேகலை 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு அற்புதமான இலக்கியம். குண்டலகேசி அதுவும் 2ஆம் நூற்றாண்டு. சீவக சிந்தாமணி 10ஆம் நூற்றாண்டு. வளையாபதி 10ஆம் நூற்றாண்டு. திருக்கோவையார் 7ஆம் நூற்றாண்டு. கல்லாடம் 10ஆம் நூற்றாண்டு. நளவெண்பா 10ஆம் நூற்றாண்டு. மூலம் 10ஆம் நூற்றாண்டு. புறப்பொருள் வெண்பாவை, இதெல்லாம் வெண்பா மாலை, வெண்பாவை, இதெல்லாம் யாருமே பண்ண முடியாதுங்க. அவ்வளவு ஒரு கடினமாக உழைத்து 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 ஆங்கிலேயர்கள் அவரை நன்றாக புரிந்து கொண்டார்கள். எத்தனையோ டைட்டில், அந்த ராவ் பகதூர்லாம் டைட்டில் கொடுக்குறதெல்லாம் சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த fluency in English language, fluency in Tamil language, fluency in Sanskrit, fluency in Hindi language, அந்த மல்டி லிங்குவிஸ்ட் இருந்ததனால்தான் அந்த தமிழின் அருமையை பெருமையை புரிய முடியும். அதை புரிந்து கொண்டவர் டாக்டர் உ.வே. சுவாமிநாத ஐயர் அவருக்கு ஒரு சிலை வைத்திருக்கின்றார்கள். எங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் போனீங்கன்னா அந்த ஸ்ப்ளே இருக்கும், இந்த கிராஸாக ஒரு இடம் இருக்கும். இந்த பக்கம் டெலிவிஷன் தூர்தர்ஷன் இருக்குது, அந்த ரோடுக்கும் இந்த ரோடுக்கும் அண்ணா சாலை ரோடுக்கும் எவனுமே பார்க்க முடியாத இடத்துல, ஒரு ஆக்சஸ் இல்லாத இடத்துல ஒரு சிலையை வச்சுருப்பாங்க. ஏன்னா தமிழுக்காக உழைத்தவர், தமிழாலே வாழாமல் தமிழுக்காக தன் வாழ்வை தந்தவர், தகுதியோடு என்றும் தமிழுக்காக பல நற்காவியங்களை, அந்த ஓலைச்சுவடிகளிலிருந்து சொல்கிறேன், நற்காவியங்களை தந்த மனிதர். திரும்பாத இடம் சென்றீர் என்பதாலே தீர்ந்தது எங்கள் கடமை என எண்ணிடாமல் வருங்காலம் நிம் புகழை பேசச் செய்யும் வகையொன்று கண்டிடுவோம், வாழ்க பேரே என்று தான் நான் சொல்லுவேன். அவர் இப்போ அடையாறில் கூட ஒரு லைப்ரரி, அது ஒன்றும் யூஸ்லெஸ்ஸாக இருக்குது, அது யாரும் புதுப்பிக்கிற மாதிரி இல்லை. ஒரே ஒரு மைனஸ் இங்கே தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைன்னா, ஐயர்னா ஓரங்கட்டுவாங்க, ராமானுஜரை ஓரங்கட்டுவாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, குயின் ஆஃப் the மியூசிக்னு சொன்னார். யார்? நம்ம Pandit Jawaharlal Nehru. After all who am I? I am a prime minister of India. M S Subbulakshmi is queen of the மியூசிக்னு சொன்னார். அவங்க ஐயர்னால அவங்கள ஓரங்கட்டாங்க, ராமானுஜர் ஐயங்கார்னா ஓரங்கட்டாங்க, இவர் ஐயர்ன்றதால் இவரையும் ஓரங்கட்டாங்க. பாரதியாரை ரொம்ப நாளாக வெளியிலேயே வராமல் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் என்ன ஜாதிய பெயரால் சொல்வதா? ஐயர் என்பதெல்லாம் ஒரு டைட்டில், அடையாளம். இன்னார் இன்ன ஒரு சமூகத்தை சார்ந்தவர் என்பது மட்டுமல்ல, ஒரு மரியாதைக்காக அழைக்கப்படும் பெயர்கள். எல்லாம் என்ன சொல்லுவாங்க, மொழியார வரியாப்பா, நாயுடு வரியாப்பா, ஐயரே வரியாப்பா, ஐயங்காரே வரியாப்பான்றதெல்லாம் அது ஒரு டைட்டில். அது இந்த டைட்டில்லாம் வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய சமூகத்தில் அது எடுபடாது என்று மட்டும் சொல்லி டாக்டர் உ.வே. சுவாமிநாத ஐயருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். இதெல்லாம் சாதாரண மனிதர் அல்ல, அது தமிழ் அன்னை அவரை போற்றி வணங்கும். அது சிவனுடைய மொழி அல்லவா? தமிழ் வந்து சிவனுடைய மொழி, அதை எவனும் அழிக்க முடியுது. இப்போ ஹிந்தி வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்கிறானுங்க. எந்த ஹிந்தி வந்தாலும் சான்ஸ்கிரிட் வந்தாலும் தமிழை யாரும் வாழ வைக்கவே வேணாம். தமிழ் சாதாரணமாக பேசினாவே புரியும் தெரியும் என்று மட்டும் சொல்லி, சாதாரண கை நாட்டு கேஸ் எங்கள் அம்மா அவங்க சொல்லுவாங்க, நகை நடையாமல் நண்டு பிடிக்க பார்க்குறான், விரல் நனையாமல் விரால் பிடிக்க பார்க்குறான், நாளைக்கு என்பதே நாணயம் குறைச்சல். இதெல்லாம் என்ன, எந்த தமிழ் பாது? சாதாரண தமிழ் வந்து விழும் வார்த்தைகள் வலிமையானது. வார்த்தைகள் அந்த தமிழில் அந்த தமிழ் அன்னைக்கே உள்ள ஒரு பெருமை, அதையெல்லாம் பயன்படுத்தி வர்றது தான் அது பெரியோர்கள், அவங்கெல்லாம் ஆன்றோர்கள், சான்றோர்கள்.
இதெல்லாம் இப்போ சொன்னோம்னா எதுவுமே புரியாது. டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தா என்று போற்றப்பட்டார், வணங்கப்பட்டார். இப்போ கேளுங்களேன், தமிழ் தாத்தான்னு எவனையாவது கேளுங்க. ஐஏஎஸ்லேயே இந்த மாதிரி கொஸ்டினு வர்றது கிடையாது. ஐஏஎஸில் இப்போ எது எதோ வருது. ஐஏஎஸில் இந்த மாதிரி கொஸ்டினை கேட்டு பாருங்கள், எவனுமே ஆன்சரே பண்ண முடியாது. Unanswerable question, who is Tamil தாத்தா? தெரியாது. ஏதோ தாத்தாவை சொல்லுவானுங்க. தமிழுக்காக உழைக்காதவர்கள் எல்லாம் தமிழின் பால் பெயரை பெற்றவர்கள் என்று மட்டும் சொல்லி, வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பழந்தமிழ் இலக்கியங்களை எல்லாம் அடியேன் கூட அவ்வப்போது இந்த பார்ட் டைம் மாதிரி படிக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி படிக்கும் போதெல்லாம் உவேசா அவர்களை பற்றி நிறைய நினைவுகள் உண்டு, போற்றுதல்கள் உண்டு, பாராட்டுதல்கள் உண்டு என்று மட்டும் சொல்லி, அது போன்ற ஆட்கள்லாம் தமிழே இல்லைங்க. பாரதியார்லாம் இல்லை, உவேசா இல்லைன்னா இல்லை, பெரிய பெரிய தமிழறிஞர்கள் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை போன்றவர்கள் இல்லை என்றால் இல்லை. பெரிய பெரிய பணம் படைத்தவர்கள் பொருளுதவி தந்து அவர்களுக்கெல்லாம் உதவலைன்னா முடியாது. எத்தனை காவியங்கள், எத்தனை நற்காரியங்கள் தமிழுக்காக செய்தவர் ஒப்பற்ற ஒரு மனிதர் உவே சாமிநாதர், உவேசா அவர்கள். அவருடைய புகழ் ஓங்குக, வெற்றி பெறுக என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.